Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி பொலிஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளிய கார், போலீசார் தீவிர விசாரணை. இனி விரிவான செய்திகள். காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரான்குளம் பகுதியில் இன்று காலை விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை சாலை வழியாக கல்முனை பகுதியிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கார் கிரான்குளம் தர்மபுரம் சந்தையில் வைத்து வீதியை கடக்க முற்பட்ட காலை உணவு விற்பனை செய்பவரின் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தின் போது எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுவதுடன் விற்பனைக்காக மோட்டார் சைக்கிளில் எடுத்து வரப்பட்ட காலை உணவுகள் வீதியில் சிதறி கிடப்பதையும் காணக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் ஐந்து, மத்திய வீதி, காத்தான்குடி நான்கு.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று அறுபது இருபத்தி எட்டு.